அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Ayodhya யில இருக்கிற ராமருக்கும் தமிழகத்திற்கும் என்ன தொடர்பு?
பாரத தேசத்துல Ayodhya க்கு இணையா ராமரை கொண்டாடியது நம்ம தமிழக மன்னர்களும் மக்களும் நம்முடைய இலக்கியமும் தான். ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு.
அதுலயும் முக்கியமா சோழர்கள் ராமரோட வம்சாவளி என்பதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு.
திருவான்கூர் ஆர்கியாலஜி சீரிஸ் பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு புத்தகம் வெளிவருது. இதுல கன்னியாகுமரி இன்ஸ்கிரிப்ஷன் ஆஃப் வீரராஜேந்திரன். வீரராஜேந்திரன் யாருன்னா ராஜராஜ சோழனுடைய பேரன். அவருடைய கல்வெட்டுக்கள் இந்த புத்தகத்துல இடம்பெறுது. வீரராஜேந்திர சோழனுடைய சமஸ்கிருத தமிழ் கல்வெட்டுக்கள் மொழிபெயர்க்கப்பட்டு இந்த புத்தகத்துல வெளியிடப்படுது. இந்த புத்தகத்துடைய நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பக்கத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பூமியில அசுரர்களோட தொல்லை அதிகரிச்சிருச்சு அப்படின்னும் அவர்களை எதிர்ப்பதற்காக கடவுள் மனிதனாக பிறக்கிறார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு யார் யாரோட பெயர் குறிப்பிடப்படுதுன்னா Ramar, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் இவர்களுடைய பெயர் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ராமரின் பல பெருமைகள் பேசும் இந்த கல்வெட்டுல இந்த வம்சாவழியில் பிறந்தவர்கள் தான் சோழர்கள் அப்படின்னு வீரராஜேந்திர Cholan, ராஜராஜ சோழனுடைய பேரன் தன்னுடைய கன்னியாகுமரி கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காரு. சோழர்களோட கல்வெட்டுப்படி சூரிய குலத்தை சேர்ந்த தசரதனுக்கு Ramar, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் அப்படின்னு நான்கு மகன்கள். சூரிய குலத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த மகனுக்கு தான் அரியாசனம் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதியா இருக்கு. அதனால ராம வம்சத்துக்கு தான் வந்து அரியாசனம் வழங்கப்படுது. பரதனுக்கு இருக்கும் மகன்களுக்கு அரியாசனம் கொடுக்கப்படலை. அப்ப பரதனோட மகன்கள் பாரத தேசம் முழுவதும் பிரிஞ்சு போறாங்க. அப்படி பரதனுடைய மூத்த மகன் தென்பகுதியை நோக்கி வராரு. அவர் தென்பகுதியை நோக்கி வந்தவர் அவர்தான் முதல் Cholan அப்படின்னு சோழர்கள் தங்களை பற்றி தாங்களே வரலாற்று குறிப்புகளை கல்வெட்டுல எழுதியிருக்காங்க. அப்போ பரதனுடைய வம்சாவழி, அதாவது ராமனுடைய தம்பி பரதன் வம்சாவழியில வந்தவர்கள் தான் சோழர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. வீரராஜேந்திர Cholan கன்னியாகுமரி கல்வெட்டுல சொல்ற அதே ஃபேமிலி ட்ரீயை தான் திருவல்லாங்காடு செப்பேட்டுல ராஜேந்திர சோழனும் குறிப்பிட்டிருக்காரு.
அதே கல்வெட்டுல சோழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Ramar கடலுக்கு நடுவுல மிகப்பெரிய பாலம் கட்டியிருக்கார். அதன் வழியே தான் வானர சேனையை கூட்டிட்டு போயிருக்கார். Ramar பாலம் தொடர்பா இன்னைக்கு வரைக்கும் பல சர்ச்சைகள் இருக்கு. ஆனா Ramar பாலம் கட்டினாருன்னு சோழர்கள் தங்களோட கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க.
ராமருடைய குலதெய்வம் ராம வம்சம் வழிபட்ட ரங்கநாதர் தான் நம்முடைய ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீரங்கநாதர். அதாவது Ayodhya ராமருடைய குலதெய்வம் நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதர் தான். இதிகாசத்தின்படி ராமருடைய பட்டாபிஷேகத்துக்கு ராவணனுடைய தம்பி விபீஷ்ணன் வராரு. அப்ப ராமன் கிட்ட வேண்டி நாங்களுடைய குலதெய்வத்தை வாங்கிக்கிட்டு இலங்கைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு போறாரு. ஆனா போற வழியிலேயே ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்கநாதர் பிரதிஷ்டை செய்யப்படுறாரு. சோ Ayodhya யில இருக்கிற ராமருடைய குலதெய்வம் நம்ம தமிழகத்துல இருக்கிற ஸ்ரீரங்கத்துல தான் பிரதிஷ்டை செய்யப்படுது.
சோழர்களோட வரிசையில தர்மவர்ம Cholan அப்படிங்கிறவர் ஸ்ரீரங்கநாதரை சுத்தி ஒரு கோவில் கட்டுறாரு. பின்னாடி வந்த சோழர்கள் அந்த கோவிலை விரிவாக்கம் செஞ்சுக்கிட்டே போறாங்க. கிள்ளிவளவ Cholan அப்படிங்கிறவர் ஒரு பிரம்மாண்டமான கோவிலை கட்டுறாரு. ராமருடைய குலதெய்வம் எங்களுடைய குலதெய்வம் தான் அப்படின்னு சோழர்கள் ஸ்ரீரங்கநாதரையுமே குலதெய்வமா ஏத்துக்கிட்ட வரலாறும் இருக்கு.
தமிழகத்துல சோழர்கள் பாண்டியர்கள் ராமருக்காக கட்டின கோயில்ல ராமரை திருவயோதி நின்றருளிய ஸ்ரீ ராகவர், திருவயோதி விண்ணகர் ஆழ்வார், திருவயோதி பெருமாள் என்று இப்படி Ayodhya யை தொடர்பு படுத்தி கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கிடைச்ச கல்வெட்டுக்கள்ல ராஜேந்திர சோழனே சீதையோட தந்தை ஸ்தானத்திலிருந்து சீதா கல்யாணம் பண்ணி வச்சு நிலங்களை தானமா கோவிலுக்கு கொடுத்ததா செய்திகள் இருக்கு. இதன் மூலியமா பண்டைய தமிழர்கள், முக்கியமா சோழர்கள் ராம பக்தியில இருந்தாங்க அப்படிங்கிறது உறுதியாகுது.
அடுத்தது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற குரங்கணி. Ramar இலங்கை போறதுக்கு வானர சேனையை அணிவகுத்து நிக்க வச்ச இடம். குரங்குகளை அணிவகுத்து நிக்க வச்சதுனாலதான் இந்த ஊருக்கு குரங்கணின்னு பேர் வந்ததா ஒரு வரலாறு சொல்லுது.
தாமிரபரணி ஆற்றங்கரையில இருக்கிற இந்த குரங்கணியில தான் சீதா தேவிய முத்து மாலை அம்மனா வழிபாடு செய்றாங்க. ராவணன் சீதா தேவியை புஷ்பக விமானத்துல கடத்திக்கிட்டு போகும்போது தான் கடத்திட்டு போற பாதையை ராமனுக்கு குழுவா கொடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய ஆபரணங்களை கழட்டி போட்டுக்கிட்டே வராங்க. அப்படி அவர்களுடைய முத்து மாலை விழுந்த இடம்தான் இந்த குரங்கணி பகுதி. அதற்காக தான் வந்து முத்து மாலை அம்மன் அப்படின்னு சீதையை இந்த இடத்துல வழிபடுறாங்க. அப்படி அந்த முத்து மாலை அந்த இடத்துல விழும்பொழுது குரங்குகள் அந்த மாலையை எடுத்து விளையாடிக்கிட்டு இருந்ததாம். இதை சுட்டி காட்டி புறநானூற்றுல ஒரு பாடலும் குறிப்பிடப்படுது. புறநானூற்றுல உன் பொது பசும் குடையார் அப்படிங்கிற புலவர் கடுந்தெரல் ராமன் உடன் புனர் சீதையை அப்படிங்கிற பாடல் வரிகள்ல நிலஞ்சேர் மதர் அணி கண்ட குரங்கின் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது என்னன்னா, சீதை விட்டுட்டு போன அந்த முத்து மாலைகளை குரங்குகள் என்ன செய்யுதுன்னு தெரியாம கழுத்துலயும் கால்லயும் மாத்தி மாத்தி அணிந்து விளையாடிக்கிட்டு இருந்ததாம். அது போல இந்த சோழ மன்னன் கொடுத்த கொடையை ஏழை மக்கள் என்ன செய்வது என தெரியாமல் விழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு செல்வத்தை அவர் வாரி கொடுத்துட்டாருன்னு சீதை விட்டுட்டு போன அந்த முத்து மாலையை ஓமையா சொல்லி சோழ மன்னனை புறநானூற்று பாடல்ல பாராட்டி பாடியிருக்காங்க.
இப்பவும் அந்த ஊர் மக்கள் சீதா தேவிய முத்துமாலை அம்மனை நினைச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க.
அடுத்ததா எல்லாருக்குமே தெரிஞ்சது ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதுமே ராமருக்கும் தமிழகத்திற்கும் தொடர்புடைய பல உதாரணங்கள் இன்றளவும் இருக்கு.